ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க, பார்த்தாலே தெரியுது. ஏன்னா அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப்பில் இருக்குது. மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் நிறைய நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தாலும், இல்லை சின்ன ஷாப் வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும், நீங்கள் பல இடத்துல போய் வாங்கி வாங்கி ஏமாற வேண்டாம். ஒரே இடத்துல வாங்க. அதாவது 195லேருந்து நான் சொல்கிறது கேரண்டி ஐட்டம் 195லேருந்து எவ்வளோக்குள்ளே உங்களுக்கு உங்கள் கஸ்டமர் எவ்வளோ பட்ஜெட்டில் எடுப்பாங்க, என்ன எடுப்பாங்க எல்லாமே என்கிட்ட விவரமாக சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு 195 ரூபா, 150 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து சூப்பரான ஒரு குவாலிட்டி வித் ப்ளவுஸோடவே நல்ல குவாலிட்டி உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் தரேன். நீங்கள் எந்த ஊருக்கு நீங்கள் அலைய வேண்டியதில்லை. எல்லா ஊர் சாரீ நம்மகிட்ட ஒரே ஷாப்லேயே இருக்குது. அதுவும் பத்தாமல் ஃபேன்சி மட்டும்தான் மேக்ஸிமம் இருக்கும். ஃபேன்சி வேணும்னு சொன்னால் எங்கேயுமே நீங்கள் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. டேரெக்டாக நம்ம ஷாப்புக்கே வாங்க. உங்களுக்கு ஹோல்சேலில் வந்து பக்காவாக பொறுத்தவரை இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ரீட்டைல் ரேட்டு தான். நான் வீடியோவில் போடுறது எல்லாமே ஹோல்சேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து கம்மியாக இருக்கும். நான் போடுற ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் மாதிரி தான் இருக்கும். அப்போ ஹோல்சேலுக்கு எவ்வளோ சீப்பாக கொடுப்பேன் நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கிரேப் போட்டிருந்தேன். அந்த கிரேப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. 295 தான் போட்டேன். ஏன்னா குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டி. இன்றைக்கி அதே மாதிரி ப்ரோசா சாரியில் ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும் கொண்டு வந்திருக்கு. ரொம்பவே நல்ல ஒரு சாரின்னே சொல்லலாம். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. ஜஸ்ட் 395 தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். நீங்கள் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ப்ரீமியம் குவாலிட்டி இருக்கிறனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னால் இது வந்து ஹோல்சேலுக்கு இதை மட்டும் என்னால் கம்மி பண்ண முடியாது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் பல்காக புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் 2 பீஸ் 3 பீஸ் எடுக்கிற வரையும், அதாவது 3 பீஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் நான் உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் 2 பீஸ் எடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். வெறும் 50 ரூபா தான் ஷிப்பிங் வரும். வேணுங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிடுங்க. அவைலபிளாக கேளுங்க. ஓகே சொன்ன கீழே அதே நம்பர் தான் ஜிபே நம்பரு. பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு பக்காவாக இருக்கணும். போட்டு விட்ருங்க. ஒரு 2 or 3 days ST கொரியர்லேயே உங்களுக்கு வீட்டுக்கு பார்சல் வந்துடும். வாங்க வீடியோ இப்போ ஒரு சாரி இப்போ டக்கு டக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கம்மா, ஃபஸ்ட்டு கலர் பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னு பாருங்கள். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. இது ஒரே ஒரு சாரி மட்டும் உங்களுக்காக நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சாரி ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 3Dயில் உள்ள ப்ரோசா. இது நார்மல் ப்ரோசா கிடையாது. அதுவும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். 3D ப்ரோசானா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ரோசாவோட ஷைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இங்கே பாருங்க, சாரீஸ் வந்து பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். இது உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஒரே பீஸ் மட்டும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பேட்டர்னு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது உள்ள ஒவ்வொரு சாரியாக அப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஒன் பை ஒன்னாக இப்போ நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலேயே பாருங்க ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ க்யூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாரி செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பல்லு எப்படி இருக்கும் அதே மாதிரி சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்துடும்.
இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே ஒரு பாருங்க, நல்ல ஒரு எல்லோ கலரு. யாராவது வேணால் கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர். எல்லோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இது ரொம்பவே அழகாக இருக்குது. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாண்டில் கலர்னே சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கு பாருங்க கலரு. நல்ல கலர் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 தான் போட்டு தரேன். வேணுங்கிற டக்குன்னு உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு, நல்ல ஒரு கோல்டு கலர் காம்பினேஷனுக்கு ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் வந்து பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்குது. லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. 3D ப்ரோஸா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் முதல்ல நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுவும் ஆஃபர்லேயே லான்ச் பண்ணியிருக்கோம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஈக்கத்து டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ப்ரோசால ஈக்கத்து பொறுத்து ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகா இருக்கு சாரி. இது ரொம்பவே சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன். இது பீச் கலருக்கு ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க. ஃபர்ஸ்ட் காமிச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. எல்லோக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அமேசிங்கான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது சாரி. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் 3D ப்ரோஸா என்ன ரேட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 395 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோமா. நீங்கள் ரெண்டு பீஸ் மூணு சாரி மூணு பீஸ் எடுக்கும்போது ஷிப்பிங் உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சாரியோட பேட்டர்னே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்க கலெக்ஷன்ஸ். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி பாக்ஸ் ஐட்டம் இருக்கனால சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்க இக்கத் டிசைனில் பாருங்க. அடுத்தது பாருங்க ஒரு எல்லோ கலரு. ஸோ அழகான ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கே, ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்ட மாதிரி கேட்டிங்கன்னா அதுக்கும் இருக்குது நம்மள்ட்ட. இங்கே பாருங்க, அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ஒரு சூப்பரான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த 3Dங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிங்க்லாம் தெரியும். ரொம்பவே அழகாக இருக்கும். மற்ற இது மாதிரி இருக்காது. இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது ப்ளவுஸு, இது பாருங்க பல்லு, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கலர் காம்பினேஷனில் நல்ல ரிச்சான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 395க்கு வாய்ப்புங்கிறதே கிடையாதுமா. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அதுலேயே பாருங்க நல்ல ஒரு சாண்டில் கலரில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க ஒரு கோல்டு கலர்னே சொல்லலாமா, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. வெறும் 395 ரூபாய்க்கு நினச்சே பார்க்காதீங்க. அதுவும் நீங்கள் 3 சாரி எடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நான் ஷிப்பிங் முதற்கொண்டு உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணியே கொடுத்துட்றேன். மற்ற ஷாப் மாதிரி கிடையாது. குவாலிட்டி எல்லாமே பக்காவான குவாலிட்டி மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்கும். இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க, இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனில் நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. சான்ஸே இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே புக் பண்ணிக்கோங்க. ஒன்றையுமே விட்டுறாதீங்க. கண்டிப்பாக விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக திருப்பி அந்த டைமில் சாரீஸ் வராது. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. 3Dனா அந்த ஷைனிங் பார்த்தீங்கன்னா தெரியும். நார்மல் ப்ரோஷால இந்த ஷைனிங் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லா கலெக்ஷனுமே ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஆஷ் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு டார்க் பிளாக் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு ஆஷ் கலருக்கு ரொம்பவே அழகான காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்க பேட்டர்னு. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு saree. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸில் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்ட் டைப்பில் நல்ல ஒரு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பார்டரில் கொடுத்துருக்காங்க ப்ளூ கலரில். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டீசெண்டான லுக் கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். காமிக்கிறோம் பாருங்கம்மா. இது ரொம்பவே சூப்பரான ஒரு கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு கோல்டனுக்கு ஃபுல்லாமே வந்து ஈக்கத்து டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சூப்பரான ஈக்கத்தில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வித்தியாசமான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டனில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, இது பாருங்க, மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். இது பாருங்க, அழகான ஒரு ஆரஞ்சு வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனுக்கு நல்ல ஒரு கிரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு சாரினே சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் உள்ள கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம போட்டுட்டு இருக்கிறது எல்லாமே. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ரொம்ப சூப்பராக இருக்குது பேட்டர்ன்ஸ் எல்லாமே. எல்லாமே உங்களுக்கு க்ளோஸ் அப்லேயே காமிச்சிரும் பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப டீசெண்டான ஒரு ரிச்சான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, ஆஷ் கலரு. ஸோ அழகான ஒரு சூப்பரான டிசைன். 3Dங்கிறது பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கலர்ஸ் தெரியும், இப்படி ஒரு கலர்ஸ் வரும், டபுள் கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கு தான் இந்த பேட்டர்னே வந்து பார்த்தீங்கன்னா 3D design அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீனு, நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. க்ரீன் வித் ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் இது. இங்க பாருங்க, இப்படி ஒரு பேட்டர்னில் ஒன்று வரும், அடுத்த பேட்டர்னில் அப்படி வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்குது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் இது பாருங்க, லைட் வெயிட்டில் ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷனில் ரிச்சாகவும் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க, இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. நல்ல கலெக்ஷன்ஸு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுவுமே பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அடுத்தது காமிக்கிற பாருங்க, இப்படி வச்சு காமிக்கிற பாருங்க. இது ஒரு ஷேட் கலர் மாதிரி வரும். இது வேணாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ராமர் கிரீன் வைத்து ஒரு அழகான நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் பாருங்க. இது வேணாலும் தாராளமாக நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம்.
அடுத்தது பாருங்க, ஒரு இங்கிலீஷ் கலர் இருக்கு பாருங்க. ரொம்பவே ராயல்ட்டி கலர் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கலர் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ஹை கிளாஸ் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு டிசைன்ஸ். வேணாலும் இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒரு 6 பீஸ் மட்டும் கையில் அவைலபிள் இருக்கு. அந்த 6 பீஸ் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு டிசைன்ஸ் பாருங்க, எப்படி க்யூட்டாக இருக்கு பாருங்க. ரொம்பவே அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது எல்லாமே இந்த செம க்யூட்டாக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பேட்டர்னே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. வாங்க அடுத்த டிசைன்ஸ் பார்க்கலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு சாண்டல்ல ஈக்கத்து டிசைன் ஏற்கனவே நான் சொன்னேன், அதே மாதிரி ஈக்கத்திலே போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. எல்லோ கலர்ஸ் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. எனக்கு பார்டர் வந்து பெருசு வேணாம், சின்னதே எனக்கு போதும் அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ்னே சொல்லலாம். ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே லெஸ் வெயிட்டு. இப்போ அடுத்த கலர் பாருங்க, இது ஒரு கலர் இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான கலர், கிரீன் கலர் போட்டிருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு சாரி. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபைனல் கலர், இதோட இந்த கலர் முடிஞ்சிருச்சு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கோல்டனுக்கு நல்ல ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு கலெக்ஷன்ஸ். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் இன்னையோட முடிஞ்சிருச்சு. இனி வேற கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக நாளைக்கே இல்லை ஈவினிங் ஒரு 6 மணிக்கு கண்டிப்பாக வேற கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆனால் இந்த 395 சாரி கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்கள் 2 3 சாரி எடுக்கிற வரையும் ஷிப்பிங் உங்களுக்கு 50 ரூபா வரையும் உங்களுக்கு நான் போட்டு தரேன். நீங்கள் ஒரு சாரி எடுத்தீங்கனாலும் ஷிப்பிங் 50 ரூபா தான் வரும். அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ராஃபிட்டே இல்லை. அதனால தான் சொன்னேன் ஹோல்சேல் ரேட்டு கூட என்னால் இது கொடுக்க முடியாது. இருந்தாலும் உங்களுக்காக ரீட்டைலுக்கு ஹோல்சேல் ரேட் கொடுக்குறேன். யாருக்கெல்லாம் கடையில் வச்சு வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் பல்காக புக் பண்ணிக்கோங்க. ஆனால் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.